அதாவது கடந்த மாதம் வந்து நாமக்கல்லேருந்து அமெரிக்காவுக்கு வந்து முட்டை இருபது கண்டெய்னர் மேலே போச்சு. இப்போ அமெரிக்கனுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து டேரிஃப் வந்து ten percent twenty five percent and எபோவ்னு அறிவிச்சனால வந்து முட்டைக்கு அமெரிக்காவில் வந்து ரெக்யர்மெண்ட் இருந்தும் நம்ம நாமக்கல்லேருந்து முட்டை அனுப்புவதற்கு ஏதுவாக இல்லை. ஏன்னா வந்து வரி விதிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ரேட்டு ப்ரைஸ் மேட்ச் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பழையபடி அந்த டேரிஃப் வந்து டென் பர்சன்ட்லேயே டியூட்டி இருந்தது அப்படின்னா நம்ம நம்பர் ஆஃப் கண்டெய்னர்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ரெக்யர்மெண்ட் வந்து அங்கே நிறைய இண்டஸ்ட்ரியில் இருக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆர்டர் இருக்குது. பட் ஒன்லி வந்து நம்ம டேரிஃப்னால டியூட்டினால தான் வந்து இன்னைக்கு போகிறது வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சார், எவ்வளோ கொடியில் நிற்கும், எவ்வளோ முட்டைகள் நிற்கும்?
சார் அது வந்து ரெக்யர்மெண்ட் நிறைய இருக்குது, இவ்வளோன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் நிறைய போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. பர் மந்த் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு நூறு இரநூறு கண்டெய்னர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ
இரநூறு containers means one million egg sorry ten million eggs போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ
மேற்கொண்டு அதிகம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து ரெக்யர்மெண்ட் இருக்குது, ஆர்டர் இருக்குது.
ஓ
பட் இருந்தாலும் வந்து டேரிஃப்னால வந்து அனுப்ப முடியாத சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
டென் மில்லியன் என்ன சார் வேல்யூ? எவ்வளோ இப்போ நம்ம அனுப்புறதுனால நமக்கு எவ்வளோ அமௌண்ட் சார்?
இல்லை டென் மில்லியன்னா இங்கே வந்து இன்றைக்கி வந்து முட்டை நமக்கு வந்து கிட்டத்தட்ட அங்கே அனுப்புகிறப்ப நமக்கு வந்து இங்கே ப்ரைஸ் வச்சு தான் நம்ம சொன்னோம்னா ஒரு முட்டை வந்து இன்றைய நிலவரம் வந்து நாலு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு இருக்குது. ப்ளஸ் வந்து செலவு வந்து நமக்கு ஒன்றரை ரூபா ஒரு ஆறு ரூபா வருது. ஆறு ரூபா அந்த கணக்கு போட்டு வேண்டியதாங்க.
சரி, இப்போ டேக்ஸ்னால வந்து பேன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த முட்டைல வந்து எங்கே சார் தேக்க முடியும்? எங்கே இருக்குது?
இல்லை முட்டை தேக்கல, நம்ம இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஒரு கன்சியூமெண்ட் போயிருக்குது, அடுத்த கன்சியூமெண்ட்டுக்குள்ள தான் இப்போ இந்த மாதிரி டேரிஃப் இஷ்யூ வந்தனால ஸ்டாப் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி மற்ற கண்ட்ரிகளுக்கு போகிறதால போயிட்டு இருக்கு.
சரி, இப்போ நம்ம யூஎஸ்க்கு போகிற முட்டை நிறுத்திருக்கோம் இல்லையா? அது மாற்று வழி வேறு நாடுக்கு ஏதாவது போகிறது எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோமா?
ம்
வேறு நாட்டோட
வேற நாடுகளுக்கு ஏற்கனவே போயிட்டு இருந்த நாடுகள் போயிட்டு இருக்குது.
அங்கே சேர்த்து இருக்கு.
இப்போ வந்து புதுசாக வந்து லாஸ்ட் மந்த் தான் போயிருக்கு. ஃபர்தராக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது, ரெக்யர்மெண்ட் அதிகமாக இருக்குது. பட் இந்த டியூட்டி டேரிஃப் அதிகமாக இருந்தனால வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தடைபட்டுருக்கு.
சார், இப்போ ட்ரம்ப் வந்து இன்னும் வந்து வரி அதிகப்படுத்தணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு சார். ஸோ அதனால இந்த பாதிப்பு மறுபடியும் அமெரிக்காவுக்கு முட்டை வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பழையபடி டென் பர்சன்ட் அறிவிச்சாருன்னா போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இல்லைன்னா முட்டை போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இதுதான் இன்றைய நிலவரம். சிங்கராஜ், தமிழ் தலைவர், தமிழ்நாடு கோழி பண்ணையாளர் சங்கம், நாமக்கல்.